பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறோம். இயேசுவின் பாதத்தை தேடி வருகிற பொழுதெல்லாம் கர்த்தர் தம்முடைய வசனத்தை அனுப்பி நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில நம்மை பலப்படுத்துகிறார். நம்முடைய ஆத்துமாவில் உள்ளான மனுஷனில் நம்மை வல்லமையாய் அவர் பலன் கொள்ளும்படிக்காக செய்கிறார். அதே சமயத்தில் நம்முடைய சரீரத்தின் மேலேயும் கர்த்தர் அக்கறையாக இருக்கிறார். இந்த சரீரத்துக்கும் அவரே இரட்சகராக கர்த்தராக இருக்கிறார். ஆகையினால் இன்றைக்கு தம்முடைய வசனத்தை அனுப்பி நம்மை அவர் சுகமாக்க விரும்புகிறார். ஒன்று பேதுரு இரண்டாவது அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனத்தை வாசித்து பாருங்கள். நாம் பாவங்களுக்கு செத்து நீதிக்கு பிழைத்திருக்கும்படிக்கு அவர்தாமே தமது சரீரத்தில் நம்முடைய பாவங்களை சிலுவையின் மேல் சுமந்தார். அவருடைய தழும்புகளால் குணமானீர்கள். கல்வாரி சிலுவையில் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய பாவங்கள், சாபங்கள், நோய்கள், பலவீனங்கள், தோல்விகள் எல்லாவற்றையும் அவர் சுமந்து நமக்கு ரட்சிப்பை ஏற்படுத்தி விட்டார். இப்போ நம் பாவத்திற்கு செத்து பாவத்தின் அடிமைத்தனத்திற்கும் பாவத்தின் விளைவுகளுக்கும் பாவம் கொண்டு வரக்கூடிய எல்லா தீமையான சாபங்களுக்கும் நாம் செத்து நீதிக்கு நம்ம பிழைத்திருக்கிறோமா? இயேசு கிறிஸ்துடைய நீதியினால சம்பாதிக்கப்பட்ட அந்த ஆசீர்வாதங்களை பெற்று அனுபவிக்கும்படிக்காகத்தான் நாம் பிழைத்திருக்கிறோம். அதற்காக இயேசு கிறிஸ்து சிலுவையில் தம்முடைய சரீரத்தில் நம்முடைய பாவங்களை அவர் சுமந்தார். அதனுடைய விளைவாக எண்ண முடியாத ஆசீர்வாதங்கள் அவர் சம்பாதித்திருக்கிறார். அதில் ஒன்றை அந்த வசனம் சொல்லுகிறது, அவருடைய தழும்புகளாலே நீங்கள் குணமானீர்கள் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் அந்த வசனத்தில் நம்ம கவனித்து பார்த்தால் பாவ மன்னிப்பையும் சரீர ஆரோக்கியத்தையும் ஒரே மூச்சில் அப்போஸ்தலர் பேதுரு அங்கு எழுதுகிறதை பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்து ரத்தம் சிந்தி பாவ மன்னிப்பை எப்படி உண்டாக்கி வைத்தாரோ அதே போலதான் அவருடைய தழும்புகளால் நமக்கு சரீர ஆரோக்கியத்தையும் அவர் உண்டு பண்ணி வைத்து விட்டார். அதற்கான கிரியைகளை சிலுவையில செய்து முடித்து விட்டார். அதனால தான் அவர் சொல்றாரு, அவருடைய தழும்புகளாலே நீங்கள் குணமானீர்கள் என்பதாக. ஒரு பாவியாகிய மனுஷன் அல்லது ரட்சிக்கப்பட்ட தேவனுடைய பிள்ளை ஒரு பாவம் செய்து விடும் பொழுது அவரை ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை தேடி வந்து நம்முடைய பாவத்தை அறிக்கை செய்தால் நம்முடைய பாவங்களை நமக்கு மன்னித்து அந்த பாவங்களை கழுவி சுத்திகரிக்கிறார். அதில் அவர் உண்மையும் நீதியும் உள்ள தேவனுமாக இருக்கிறார் என்கிறத ஒன்று யோவான் முதலாவது அதிகாரத்தில் நம்ம வாசிக்கிறோம். அப்படி சொன்னால் அந்த பாவத்தை நம்ம அறிக்கை செய்து விடும் பொழுது என்னை அவர் மன்னிக்கிறார், பாவமற என்னை கழுவி சுத்திகரிக்கிறார், எனக்குள்ளாக அந்த ரட்சிப்பின் சந்தோஷத்தை மீண்டுமாக அவர் கொடுத்து விட்டார் என்கிற நிச்சயத்தோடு விசுவாசித்து அந்த இடத்திலிருந்து நம்ம புறப்பட்டு செல்லுகிறோம். அதே போல தான் நம்முடைய சரீரத்தில் ஒரு வியாதி, ஒரு பலவீனம் வந்துவிடும் பொழுது ஆண்டவரை தேடி வந்து அந்த வியாதி சுகமாகும்படிக்காக நம்ம ஜெபிக்கும் பொழுது அதே போல அந்த வியாதியை நீக்கி நம்மை சுகப்படுத்துகிறார் என்ற அந்த விசுவாசத்தோடு நம்ம அங்கிருந்து புறப்பட்டு செல்ல வேண்டும். பல நேரங்களில் பாவங்களை மன்னிக்கிறார் என்கிறத நம்ம விசுவாசிக்கிறோம். அந்த சந்தோஷத்தினால நம்ம நிரம்புகிறோம். தொடர்ச்சியாக கர்த்தருடைய கரத்தை பிடித்து நம்ம நடக்கிறோம். ஆனால் வியாதிக்காக ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் சுகமாக்கினாரா ஆக்கலையா அப்படி என்கிற ஒரு இரு மனதோடு இருக்கிறத நம்ம வந்து பார்க்க முடிகிறது. ஆனால் இன்றைக்கு கர்த்தர் இந்த வசனத்தின் மூலியமாக அவர் பலப்படுத்துகிறார். பாவங்களை மன்னித்து நம்மை சுத்திகரிக்க எப்படி ஆயத்தமாக இருக்கிறாரோ அப்படியே நம்முடைய பலவீனங்களை நீக்கி சுகப்படுத்துகிறதுலையும் அவர் உண்மையும் நீதியும் உள்ள தேவனாக இருக்கிறார். இந்த சத்தியத்தை நம்ம அரவணைத்து கொள்ள வேண்டும். பாருங்க, என்னுடைய வியாதி, என்னுடைய பலவீனங்கள், என்னுடைய பாடுகள், என்னுடைய நோய்கள், என்னுடைய வலிகள் எல்லாவற்றையும் இயேசு கிறிஸ்து தம்முடைய சரீரத்தில் சுமந்து தீர்த்து விட்டபடியினால இன்றைக்கு என்னுடைய சரீரத்தில் நான் அதை சுமக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ என்னுடைய சரீரத்தில் அந்த பாடுகள், அந்த வியாதிகளுக்கு இடம் இல்லை. இயேசுவின் நாமத்தினால் நான் அதை எதிர்த்து நிற்கிறேன். இயேசு கிறிஸ்துடைய நாமத்தினால் நான் சுகமானேன் என்று சொல்லி அறிக்கை பண்ணுகிறேன். அவருடைய தழும்புகளால் நான் சுகத்தை பெற்றுக்கொண்டேன் என்று சொல்லி விசுவாசிக்கிறேன். அப்படி என்கிறத அதை நம்ம உறுதியாக விசுவாசிக்கும் பொழுது அங்கே அற்புதங்களை நம்ம அனுபவிக்கிறோம். இப்போ எவ்வளோ பெரிய பாவமாக இருந்தாலும் கர்த்தர் அதை கிருபையாக எனக்கு மன்னித்து ரட்சிப்பின் நிச்சயத்தை கொடுத்து அவரோடு இருக்கிற உறவை புதுப்பித்து விடுகிறார். அதே போல தான் எவ்வளோ பெரிய பலவீனமாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய வியாதியாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய வலியாக இருந்தாலும் சரி, என் ஆண்டவர் அதையெல்லாம் தம்முடைய சரீரத்தில் சுமந்து தீர்த்து விட்டபடியினால இன்றைக்கும் அவருடைய அற்புத வல்லமையினால என்னை சுகப்படுத்துகிறார் அப்படிங்கிறத நம்ம விசுவாசித்து பெற்றுக்கொள்ளும்படிக்காகத்தான் தேவன் இந்த வசனத்தை இன்றைக்கு அனுப்புகிறார். இன்றைக்கு இந்த ஜெபத்தில் பங்கு பெறுகிற உங்களுக்கு இப்பொழுது நீங்கள் எந்த ஒரு வியாதி, எந்த ஒரு பலவீனம் இருந்தாலும் அதை கர்த்தர் நீக்கி போடுகிறார். வியாதிப்பட்டிருக்கிற பகுதியில் உங்களுடைய கரங்களை வைத்துக் கொள்ளுங்க. நான் ஜெபிக்கிறேன், நீங்களும் இணைந்து ஜெபிங்க. இப்போ ஜெபிக்கும் பொழுதே அந்த வியாதி பலவீனங்கள் உங்களை விட்டு நீங்குகிறதை நீங்கள் அனுபவிப்பீர்கள். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் அன்பு பரலோக பிதாவே, கல்வாரி சிலுவையில் உம்முடைய சரீரத்தில் எங்களுடைய பாவங்களை நீர் சுமந்து எங்களுக்கு பாவ மன்னிப்பாகிய மீட்பை உண்டு பண்ணினது எவ்வளவு நிச்சயமோ நாங்கள் அதை அவ்வளவாய் விசுவாசித்து இன்றைக்கு ரட்சிக்கப்பட்டு பாவ மன்னிப்பின் அந்த நிச்சயத்தை பெற்று சந்தோஷத்தோடு நாங்கள் உண்மையிலே களி கூறுகிறோமோ, அப்படியே எங்களுடைய வியாதி பலவீனங்கள் நோய்கள் எல்லாவற்றையும் உம்முடைய சரீரத்தில் மெய்யாகவே நீர் சுமந்து தீர்த்து விட்டீர். அதை நாங்கள் விசுவாசிக்கிறோம் கர்த்தாவே. எங்களோடு இணைந்து ஜெபிக்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய சரீரத்தில் இருக்கக்கூடிய சின்ன ஒரு வியாதியாக இருந்தாலும் சரி, பெரிய வியாதியாக இருந்தாலும் சரி, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால், இயேசு கிறிஸ்துடைய தழும்புகளிலிருந்து புறப்படுகிற சுகமளிக்கிற வல்லமையினால் அவைகளெல்லாம் நீங்குவதாக. உச்சம் தலையிலிருந்து உள்ளங்கால் வரை பூரண சுகம் உண்டாகுவதாக. தலைவலியாக இருந்தாலும் சரி, கேன்சர் வியாதியாக இருந்தாலும் சரி, இப்பொழுதே இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே சுகம் உண்டாகுவதாக. எலும்புகளில் இருக்கக்கூடிய பலவீனங்கள், வலிகள், நோவுகள் இயேசுவின் நாமத்தினாலே நீங்கி பூரண சுகம் உண்டாகுவதாக. எலும்பு தேய்மானங்கள் நீங்கி கர்த்தாவே புதிய எலும்புகள் உண்டாகட்டும். தோல் வியாதிகள் இயேசுவின் நாமத்தினால் நீங்கி சுகம் உண்டாகுவதாக. கண் சம்பந்தப்பட்ட வியாதிகள், காது கேட்கிற தன்மைகள், சுவாசிக்கிற தன்மைகள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே பூரண சுகம் உண்டாகுவதாக. உள் அவயங்கள், சரீரத்தில் இருக்கக்கூடிய நுரையீரல், இருதயம், கிட்னி பூரண சுகத்தோடு பலத்தோடு வேலை செய்வதாக. கேன்சர் கட்டிகள் மறைந்து போகுவதாக. கர்த்தாவே பூரண சுகத்தை நீர் கொடுக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய தழும்புகளால் நாங்கள் சுகமானோம் என்று சொல்லி விசுவாசித்து நாங்கள் பெற்றுக்கொண்டோம் என்று சொல்லி அறிக்கை பண்ணுகிறோம் இயேசுவின் நாமத்தினால் பிதாவே, ஆமேன். பிரியமானவர்களே, உங்களுடைய வியாதிகளை கர்த்தர் நீக்கி போட்டு விட்டார். அதை நீங்கள் உங்கள் சரீரத்தில் இப்பொழுதே அனுபவிக்கிறீர்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பண்ணுங்க, கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.